சம்சாரம் இல்லாமல் மனிதன் வாழலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது.
துவக்கத்திலே சம்சாரம் இல்லாமல் இருந்து விடலாம் என்று சொன்னார்கள். அதில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை. நான் அதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை முதற்கண் நான் இந்த அவைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன்.
மணி அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, சம்சாரம் இல்லாமல் மனிதன் வாழலாம், மின்சாரம் இல்லாமல் வாழ முடியாது. தாயின் கருவறை பரிசோதனையிலிருந்து கல்லறை வரை, அதாவது கருவறையிலிருந்து கல்லறை வரை மின் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக 2022ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் மின் நுகர்வோர் 3,26,65,000 பேர். 2023ஆம் ஆண்டு 3,31,16,000 பேர் என மின் நுகர்வோர் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. மின்சாரத்தினுடைய பயன்பாடு நாளும் அதிகரிக்கிற இந்த வேளையில் மின் உற்பத்திக்கு நம்முடைய தமிழ்நாட்டின் மின் தேவை என்பது 17,000 மெகாவாட். ஆனால் தமிழ்நாட்டின் மின் உற்பத்தி 16,915. மீதி இருப்பதை நாம் வெளியில் வாங்கிக் கொள்கிறோம். ஆனாலும் கூட இந்த மின் உற்பத்தி என்பது நீர் மின் நிலையங்கள் மூலமாக, உதாரணமாக குந்தா, காடம்பாறை, மேட்டூர் உள்ளிட்ட பெரிய கதவணை, பெரிய அணைகள், அதோடு சிற்றணைகள், கதவணைகள் என மொத்தம் நீர் மின் உற்பத்தி நிலையங்கள் 47 இருக்கிறது. இவற்றின் மூலமாக 2,2320 மெகாவாட் உற்பத்தி செய்யப்படுகிறது. அதை தவிர அனல் மின் நிலையங்கள் மூலமாக 4320 மெகாவாட் உற்பத்தி செய்யப்படுகிறது. இதோடு காற்றாலை, அணுமின் நிலையம் மூலமாக உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்த மின் உற்பத்தி பார்க்கிற நேரத்தில் அனல் மின் நிலையங்கள் மூலமாகவும் மற்ற மின் நிலையங்கள் மூலமாகவும் உற்பத்தி செய்கிற வேளையில் இது சுற்றுச்சூழல் சீர்கேடு, மாசுபடுதல், உயிரினங்களுக்கு கேடு விளைவிக்கின்ற காரணத்தால் நீர் மின் நிலையங்கள் உற்பத்தி செய்வது பொருத்தமாக இருக்கும். அதே நேரத்தில் அதற்கு மின் உற்பத்தி செலவும் அதிகமாகிறது. அதோடு மின் கட்டண உயர்வும் இருக்கின்ற காரணத்தால் செலவு குறைவாக எந்த பாதிப்பும் இல்லாத இந்த நீர் மின் நிலையங்கள் மூலமாக உற்பத்தி தேவை என்பதை கருத்தில் கொண்டுதான் பென்னாகரம் பகுதியில் காவிரி ஆற்றின் குறுக்கே ஒகேனக்கல்லில் கனமழை பெய்கிற நேரத்தில் வெள்ளப்பெருக்கு அதிகரித்து வருகிறது. ஆண்டுக்கு 160 250 மெகாவா TMC தண்ணீர் கடலுக்கு வீணாக செல்கிறது. அப்படிப்பட்ட இடத்தில் நீர் மின் நிலையங்கள் அமைத்தால் மிக ஏதுவாக இருக்கும் என்ற காரணத்தால் தமிழக அரசு இந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முன்னுரிமை என்பதை மறுபரிசீலனை செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் மணி அவர்கள் மின்சாரத்தினுடைய தேவையை மிக சிறப்பாக அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள். துவக்கத்திலே சம்சாரம் இல்லாமல் இருந்து விடலாம் என்று சொன்னார்கள். அதில் இங்கே இருக்கக்கூடிய எத்தனை பேர் ஏற்றுக்கொள்வார்கள் என்று தெரியவில்லை. நான் அதை உறுதியாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதை முதற்கண் நான் இந்த அவைக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அவர் அடுத்து மின்சார தேவையை குறித்த அளவில் நீங்கள் குறிப்பதைப் போல பல்வேறு மின் திட்டங்கள் நம்ம இப்போ நிறைவேற்றிட்டு வரோம். அது அனல் மின் திட்டங்கள், காற்றாலை மூலமாக இருக்கக்கூடிய மின் உற்பத்தி திட்டங்கள், புனல் மின் நிலையங்கள் என்று பல திட்டங்களை நாம் உருவாக்கி வருகிறோம். பொதுவாக இன்றைக்கு உலகம் மரபுசாரா எரிசக்தியை நோக்கி நாம் பயணிக்க துவங்கி இருக்கிறோம். ஒருபுறம் ஃபாசில் ஃப்ரீ நம்மளுடைய பவர் நமக்கு வர வேண்டும். சில மேற்கத்திய நாடுகளெல்லாம் பார்த்தீங்கன்னா அனல் மின் நிலையங்கள் போன்றிருக்கக்கூடிய இடங்களில் எங்கே அதிகமான மாசுகள் உற்பத்தி ஆகிறதோ அந்த இடத்துல பெனால்ட்டி போடுற அளவுக்கு போகிறார்கள். எனவே தான் புதிய அளவிலே காற்றாலை மின்சாரங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு திட்டங்கள் இப்போ பெருமளவிலே நமக்கு வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா கூட சோலார் அண்டு விண்ட் பவர் வரப்போகும்போது நம்முடைய தென் தமிழகத்தை நோக்கி பெரிய அளவில் இன்றைக்கி நமக்கு இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட்ஸும் வருது. எனவே தமிழ்நாடு என்பது இந்திய அளவிலே இன்றைக்கு இத்தகைய நான் கன்வென்ஷனல் எனர்ஜி மரபு சாராத எரிசக்தியை உருவாக்குவதிலே மிக முன்னணியாக இருக்கிறது. குறிப்பாக நீங்கள் சொன்னதை போல இப்போ புனல் மின் திட்டங்கள், நம்முடைய புனல் மின் திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சருடைய தலைமையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த அரசு இப்போது மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கிறது. குறிப்பாக குந்தா நீரேற்று புனல் மின் திட்டம், கொல்லிமலை புனல் மின் திட்டம் ரெண்டுமே இப்போ அந்த ரெண்டு முக்கியமான திட்டங்கள் நடைமுறையில் இருக்கிறது. இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு கொள்கை முடிவு எடுத்து இத்தகைய திட்டங்களை உருவாக்குவதற்கு மேல்பவானி நீலகிரி, சாண்டிநல்லா நீலகிரி, சீகூர் நீலகிரி இந்த மூணு திட்டங்களும் NTPC மூலமாக செய்வதற்கு அரசு ஒரு ஒப்புதல் அளித்திருக்கிறது. இது தவிர PPP model, public private participation, பொது தனியார் கூட்டமைப்பின் மூலமாக 13/12/2023 தேதியிட்டிருக்கக்கூடிய அரசாணை எண் 106 படி கொள்கை ரீதியிலான ஒரு முடிவினை எடுத்து மேல்பவானி நீலகிரி, சாண்டினால் மன்னிக்க வேண்டும், ஆமாம், நம்ம மேல்பவானி நீலகிரி, சாண்டிநல்லா நீலகிரி, கோதையாறு, மணலாறு, ஆழியாறு, வெள்ளிமலை, பாலாறு, பொருந்தலாறு, மஞ்சளாறு, சில்லகல்லா, சாத்தார், கன்னியாகுமரி ஆகிய இடங்களிலே இந்த திட்டங்களை அமைப்பதற்கும் அரசு இப்போது அனுமதி வழங்கியிருக்கிறது. எனவே புதிய புனல் மின் திட்டங்கள் நீங்கள் கோரியவாறு நிறைய திட்டங்களை எடுத்துக்கொள்வதற்கு அரசு ஏற்கனவே ஆவணம் செய்திருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.